ஜீசஸா வச்சிருக்க பேய்களோட கதையை பத்தி தான் நாம இப்போ பாக்க போறோம் காலையில தான் ஆகுது ஆனா அம்சா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல அவ்வளோ கூட்டம் என்னன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட மூணு பேரண்ட்ஸ் வந்து கதறிக்கிட்டு நிக்கிறாங்க சார் என் பிள்ளைய காணும் சார் சார் என் பிள்ளைய காணும் என் மகனை காணும் சார் சரி நாங்க உங்க வீட்டுல சோதனை செய்யறோம் அவர் ஷாக் ஆகி நிக்கிறாரு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் ஒவ்வொரு போலீஸையும் அனுப்புறாரு ஒவ்வொரு போலீஸும் காணாம போனவங்களோட ரூம்ல செக் பண்றாங்க கடைசியா மூணு பேரோட ரூம்லயும் ஒரே பொருள் கிடைக்குது அது என்னன்னா சாப்பிட்டு போட்ட பீசாவோட டப்பா அதுல இருக்கிற ஒரு கூப்பன் அதுல அன்னைக்கு காணாம போனாங்களோ அந்த டேட் தான் போட்டிருக்கு அதுல பீசா வாங்குறதுக்குரிய ஒரு ஆஃபர் போட்டிருக்கு அது எந்த டேட்ல போட்டிருக்கோ அதே டேட்ல தான் இந்த மூணு பேரும் காணாம போயிருக்காங்க சரினு எல்லா போலீஸும் அந்த ஊரை சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலயும் போய் செக் பண்றாங்க அதுல போட்டிருந்த பேர் மாதிரி எந்த ஒரு பீசா கடையுமே அங்க இல்ல இன்ஸ்பெக்டர் ரொம்ப குழப்பமாகறாரு சரின்னு காணாம போனதுல ஒரு பையனோட பேர் தான் டேவிட். அந்த டேவிட்டோட வீட்டுக்கு போய் அவனோட ரூமை திரும்ப சுத்தி சுத்தி பார்க்கறார். அங்க ஒரு ஃபோன் இருக்கு. அந்த ஃபோன் யாரோடதுனே டேவிட்டோட அம்மா கிட்ட கேக்குறாரு. அதுக்கு டேவிட்டோட அம்மா சொல்றாங்க, "சார் அது இன்னோட ஃபோன் தான் சார். நான் தான் ஃபோன்ல சார்ஜ் போடணும் போல." சார்ஜ் போட்டு வையின்னு அவங்க கிட்ட கொடுத்தேன் சார் அப்படின்னு சொல்றாங்க டேவிட்டும் அந்த போனை ஆன் பண்றாரு வாட்ஸ்அப் குள்ள போறாரு அதுல காணாம போன அவர்களோட பையன் டேவிட் ஏதோ மெசேஜ் பண்ணிருக்கான் அது ஒரு வீடியோ மெசேஜ் அதை ஓபன் பண்ணி பாக்குறாரு ஹாய் நான் பீஸா ஆஃபர்னு நினச்சி ஒரு இடத்துக்கு வந்தேன் உள்ள வரப்போ எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு கொஞ்ச நேரத்தில் ஃபுட்டு ஆர்டர் கேட்க வந்தாங்க நானும் பீஸா ஆர்டர் பண்ணேன் ஆர்டர் வாங்கிட்டு போனாங்க ஆனால் அவங்களுக்கு காலே இல்லை நான் அங்கே இருந்து பீஸா சமைக்கிற இடத்துக்கு போய் பார்த்தேன் அதில் எல்லா பைகளும் பீஸா சமைச்சாங்க மாவு ரெடி பண்ணுறது வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது பீஸா குக் பண்ணுறதுன்னு ஒரு டீமே உள்ளே இருந்துச்சு பின்னாடி ஜன்னல் வழியாக அடுத்த இடத்த பார்த்தேன் அங்கே ஒரு பெரிய சாப்பாடுக்கு பீஸா சாப்பிட வந்தவங்களை படையலாக கொடுத்தாங்க இப்போ நான் இங்கேருந்து தப்பிப்பேனான்னு எனக்கே தெரியல அந்த உருவம் வந்ததும் அந்த வீடியோ கட்டாயிடுச்சு இதை பார்த்து அவருக்கு ஒரே ஷாக் ஆகுறாரு போலீஸ் டீம் எல்லாமே ஒரு மீட்டிங் போட்டு இந்த ஊரோட மேப்பை வச்சு பேசுறாங்க என்ன சொல்றாங்கன்னா இது ஒரு கிராம பகுதி இந்த கிராமங்களை சுத்தி எந்த பீஸா ஷாப்புமே கிடையாது அப்புறம் எப்படி மூணு பேரும் அந்த ஷாப்பை தேடி போயிருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் பேசி ஒரே டென்ஷன் ஆகுறாங்க போலீஸ் டீம் ஊரில் எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமராவை மாட்டுறாங்க மாட்டினதுக்கு அப்புறம் இருந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்போ ஒரு வீடியோவில் ஒரு ஏரியாவில் ஒரு பீஸா பாக்ஸ் மட்டும் தனியாக மிதந்து போகிற மாதிரி தெரிஞ்சது கேமரால தெரிஞ்சது என்னமோ அதுதான் ஆனால் உண்மையிலேயே அங்கே என்ன நடந்துச்சுன்னா பீசா பாக்ஸ் தூக்கிட்டு போனது ஒரு குட்டி பிசாசு போலீஸ் டீம் அங்க பாருங்க ஒரு பீஸா மூவ் ஆகுது நாம அந்த இடத்துக்கு போய் பாப்போம் அப்படினு சொல்லிட்டு எல்லாரும் அந்த இடத்துல போய் ஒவ்வொரு இடத்தலயும் போய் ஒளிஞ்சு நின்னு பார்க்கறாங்க அவங்க முன்னாடியே பீஸா பாக்ஸ் மூவ் ஆகி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு அதுக்கு அப்புறம் போலீஸ் ஸ்குவாட் பீஸா மூவ் ஆகுற இடத்துல வயர பாஸ் பண்றாங்க நெருப்பு தாங்க முடியாம